தனுசு ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியானது வருகின்ற தை மாதம் பதினைந்து, அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பத்திலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ Sukra மீனத்துல வந்து உச்ச பலம் அடைய போகிறார். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு Sukra யாருன்னா ஆறுக்கும் பதினொன்றுக்குரியவனான அந்த Sukra நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல போய் அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்ப என்ன நடக்கும்? அப்போ நான்காம் இடத்தில் உச்ச பலம் அடையக்கூடிய Sukra சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ள போகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப Sukra யாருக்கு காரகர்த்தமாக இருக்க போகிறார்? வண்டி வாகனத்துக்கு அதிபதி தான் அந்த Sukra. அந்த Sukra சுகஸ்தானத்தில் வண்டி வாகனத்துக்கு காரக, அதாவது ஸ்தான கிரகத்தின் கிரகமான அந்த Sukra ஸ்தானத்திலே போய் அமரும் போது வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய அந்த கொடுப்பினையை கொடுக்க போகிறார். யாருக்கெல்லாம் தனுசு ராசி என்பவர்கள் ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்குமோ கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக, அவர்களுக்கு அந்த வண்டி வாகனத்தை கண்டிப்பாக வாங்க வைத்து விடுவார். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இடத்துக்கு காரகன், அதாவது வாகனம், வீட்டு, வீட்டுக்கு காரக கருத்தமாக இருக்கக்கூடியவர் Sukra அல்லவா? அப்ப வீட்டு ஸ்தானத்திலேயே போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப வீடு வாங்கணுங்கிற எண்ணம் உருவாக்கும். அப்ப வண்டி வாகனம் வீடு இந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை உருவாக்குவார். கடனை வாங்கி, ஏன்னா ஆறாம் அதிபதி அல்லவா, அப்ப கடனை வாங்கி வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய தன்மைகளை இந்த காலகட்டம் நிச்சயமாக நூறு பர்சன்ட் கொடுப்பார். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா தாயினுடைய சுகம் சார, ஏன்னா ஆறாம் அதிபதிங்கிறது நோய் ஸ்தானத்துக்கு குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா, அவர் போய் சுகஸ்தானத்தில் இருக்கும்போது ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுவும் யாருக்கெல்லாம் சுகர் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் சுகர் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கரெக்டாக கட்டுப்பாடுடன் இருந்து கொள்ள வேண்டும். தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அதே சமயத்தில் லாபாதிபதி போய் உச்சமடைகிறது நல்லதல்லவா? அப்ப தொழிலில் லாபத்தை தருவார். தொழில் சார்ந்த விஷயத்தில் அபிவிருத்தியை தரப்போகிறது. Sukra ஆடம்பரத்துக்கு காரகன், சொகுசுக்கு காரகன் அல்லவா? சொகுசு தன்மையும் அடைய போகிறீர்கள், லாபத்தை தரப்போகிறது. அப்போ என்ன லாபம் தரப்போகிறது? எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழில் ரீதியாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு இருக்க போறாங்க. ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைவு பெற்று அந்த தர்மகர்மாதிபதி யோகம் கிடைக்கிறது. அந்த யோகத்தின் மூலமாக தொழிலில் லாபத்தை கொடுத்து அந்த லாபத்தின் மூலமாக தர்ம காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக புகழையும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த Sukranங்கிறது யாரு?
களத்திர காரகன், திருமண காரகன் அல்லவா, அவர் போய் உச்ச பலத்தோட சுகஸ்தானம் வீடுங்கிற அந்த இடத்துல இருக்கும்போது உங்க வீட்டுல ஒரு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அம்சங்களை நிச்சயமாக உருவாக்கும். அப்ப களத்திரம் வலுவாக இருக்கின்ற காரணத்தால திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக தனுசு ராசிக்கு அமையும். அதுல மாற்று கருத்து இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு, அதாவது யாருக்கெல்லாம் இந்த தனுசு ராசி என்பவர்கள் வெளிநாட்டு வரன்களை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த வெளிநாட்டு வரன்கள் அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட அல்லது வெளியில இருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில் அமையக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் இருக்கு. என சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கிறார். ஸோ எந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னா அந்த கலத்திர விஷயத்தில் இருக்கணும். அதாவது ஆண்கள் என்கள்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள்னா ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கலத்திர ரீதியாக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் சொகுசு நன்றாக இருக்க போகிறது. வண்டி வாகனங்களோடு செயல்படக்கூடிய தன்மை, அழகு சம்பந்தப்பட்ட கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு பெயரையும் புகழையும் தரக்கூடிய அம்சம்ங்கிறது இருக்கு. ஏன்னா சுக்கிரனுங்கிறது கலைத்துறைக்கு காரகர்த்தம் அல்லவா. சினிமா துறையில் இருக்கின்றவர்கள், இந்த இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் இருக்கு. அப்போ என்ட்ரி ஆவதற்கு, கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கு இந்த உகந்த காலகட்டம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஏற்கனவே கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரவும் அதன் மூலமாக புகழை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் சிறப்பாக இருக்கிறது. அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், தன்னை அழகுபடுத்தக்கூடிய சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அல்லது பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்களே நிர்வகிக்கக்கூடிய துறை அல்லது பெண்களே சேர்ந்து அமைத்து கொடுத்து அதில் ஒரு தொழில் அமைச்சிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குறிப்பாக ஜவுளித்துறையில் இருக்கக்கூடிய, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்திருக்கார். அப்போ ஜவுளித்துறையில், டெக்ஸ்டைல் துறையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏற்கனவே அந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு சப்ளை, வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய தன்மை, வெளிநாட்டிலே போய் தொழில் தொடங்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே இங்கு இருக்கிறவங்க அதர் ஸ்டேட்ல போய் அமைக்கக்கூடிய தன்மை, வியாபாரத்தை பெருக்கக்கூடிய தன்மை, அதாவது கிளைகளை உருவாக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. கடன் விஷயத்துல கடன் கடனால் அவஸ்திப்பட்டு கொண்டிருந்தவர்கள் கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த தனுசு ராசினருக்கு அமையும். எதிர்ப்புகள், ஆறுக்குரியவன் தனக்கு பதினொன்னுல உட்கார்ந்துருக்காருல்ல, எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் எது வந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துக்கலாம். அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் இந்த காலகட்டம் உண்டுன்னு சொல்லுவேன். அப்போ ஒரு துறையில் வளர்ச்சி பெறும்னா அங்க கண்டிப்பா எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். அந்த எதிர்ப்பாளர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த காலகட்டம் இருக்கும். அப்போ வெற்றி பெறக்கூடிய, ஏன்னா ஆறாம் இடம் என்பது வெற்றி அல்லவா, வெற்றி பெறக்கூடிய தன்மை இருக்கும். அது மருத்துவத்தில் இருக்கக்கூடிய அந்த தனுசு ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா பெயரையும் புகழையும் கொடுக்கும். மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். மருத்துவர்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மைகள் இருக்கும். வெளிநாட்டில் போய் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தனுசு ராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சச்சங்கங்கள், பெயரை புகழை கொடுக்கக்கூடிய உல்லாச விடுதிகள், அதாவது உல்லாசமாக தான் ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு வெளிநாட்டுக்கு ஒரு பயணத்துக்காக, ஒரு வார பயணம், ஒரு மன அமைதிக்காக அல்லது ஒரு சுற்றுலாவுக்காக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் அங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ லாபங்கள் கொடுக்கும், மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தோட வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மைகள். வீட்டுக்கு, அதாவது வீட்டு வீட்டை ஆல்டர் பண்றது, வீட்டுக்கு தேவையான பொருள்கள், இதெல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறும். அதில் மாற்று கருத்துங்கிறது கிடையாது. ஏன்னா Sukra அப்படிங்கிறது என்ன, வீடு சம்பந்தப்பட்ட, அது நான்காம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். வீட்டை அழகுபடுத்துவது, ஆல்டர் பண்ணுவது, இதெல்லாமே சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல எந்த இது கிடையாது. வாகனம் சம்பந்தப்பட்ட, வாகனம் வாங்குவீங்க, ஆனா வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், வாகனங்களுக்கு சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையும். ஒரு நல்ல, அதாவது என்ன சொல்றது, லாபம் அனுபவிக்கல, சந்தோஷமாக காசும் வரும், செலவும் செய்வீங்க. காசு வந்தால் தான் செலவு செய்ய முடியும். அந்த தன்மையும் உங்களுக்கு உண்டு. அப்போ என்ன, இந்த காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அதாவது தனுசு அப்படின்னாலே என்ன, அங்கே மூன்று நட்சத்திரங்கள் இருக்கார் அல்லவா? மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அபரிவிதமான உயர்வை தரக்கூடிய ஒரு சொகுசை கொடுக்கக்கூடிய அம்சம்ங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. அப்போ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வருவீர்கள் என்றால் நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்கள் சொகுசுகள் கைகூடும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.